ராம விஜயம் பாகம் 34. ஒரு கவளம் சோறு கூட உண்ணாமல் 3 நாட்கள் ராமன் கடல் அரசனை குறித்து பிரார்த்தித்தான். ஆனால் சமுத்திர ராஜா அவற்றை கேளாமல் அலட்சியப்படுத்தினான். சினம் கொண்ட ராமன் அந்த கடலையை அழித்து வற்ற செய்து விடுவதற்கென தனது வில்லை எடுத்தான். அதைக் கண்டு பயந்து நடுங்கிப் போன சமுத்திரராஜன், தயவு செய்து என் பழியை மன்னித்து விடு ராமா, என்னை வற்ற செய்து விட வேண்டாம், நீ என்ன சொன்னாலும் அதை செய்ய காத்திருக்கிறேன் என்று கெஞ்சினான். நல்லது, மன்னித்தேன். ஆனால் நான் இப்போது தொடுத்துவிட்ட இந்த பாணத்தை என்ன செய்வது? அழிக்க வேண்டும் என சங்கல்பம் செய்து நாணேற்றி தொடுத்துவிட்ட இந்த பாணத்தின் முடிவை என்னாலும் மாற்ற இயலாதே என ராமன் கேட்டான். மரு என்னும் அரக்கன் ஒருவன் இந்த கடலின் மேற்கு பகுதியில் இருந்து கொண்டு இந்த கடலில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் கொன்று தின்று கொண்டிருக்கிறான். தயவு செய்து இந்த பாணத்தை அவன் மீது ஏவி அவன் தலையை கொய்துவிடு என சமுத்திரராஜன் கேட்டுக்கொள்ள, அதன்படியே ராமனும் அந்த பாணத்தை எய்து அந்த அசுரனின் தலையை வெட்டி வீழ்த்தினான். அந்த தலை விழும்போது கடலின் ஒரு பகுதி நீரை அது குடித்து அந்த இடத்தின் ஆழத்தை குறைத்து காட்டியது. அதனால் அங்கே ஒரு நீர்ப்பாதை தென்பட்டது. இந்த தீரச் செயலை செய்த ராமனை தனது மருமகனாக போற்றி அவனுக்கு விலையுயர்ந்த பட்டு வஸ்திரங்களையும் ஆபரணங்களையும் கடலரசன் அளித்தான். கூட இருந்த வானரர்கள் கேட்டுக் கொண்டதற்கிணங்க ராமன் அவற்றை பெற்று அணிந்து கொண்டான். அந்த கோலத்தில் அவன் மிகவும் அழகுடன் திகழ்ந்தான். இந்த இடத்திலிருந்து இவ்வளவு வானர படைகளுடன் நான் எப்படி அக்கறை செல்வது என ராமன் கேட்க, இதன் மீது கற்களாலும் மலைகளாலும் ஒரு சேதுவை, அதாவது பாலத்தை கட்டி அதன் மீது நடந்து அக்கறை செல்லலாம். அந்த பாலத்தை நளன் என்னும் வானரனின் கைகள் மூலம் கட்ட செய். அப்போதுதான் அந்த பாறைகள் நீரில் மூழ்காமல் மிதக்கும். நளன் சிறு வயதினனாக இருக்கும்போது சாலி கிராமங்களை அன்றாடம் வழிபட்டு அவற்றை கடலில் எறிவான். அதைக் கண்டு மகிழ்ந்த ஒரு முனிவர் அவன் கைகளால் எறியப்படும் கற்கள் நீரிலும் மிதக்கும் என்னும் வரத்தை தந்திருந்தார் என கடலரசன் யோசனை சொல்லிவிட்டு கடலுக்குள் சென்று மறைந்தான். உடனே ராமன் நளனை அழைத்து, இந்த கடலை தாண்ட நாம் கற்களாலும் மலைகளாலும் ஆன ஒரு சேதுவை கட்ட வேண்டும். அந்த பாறைகள் கடல் நீரில் மிதக்க வேண்டும். அதை உன் கைகளால் மட்டுமே செய்ய இயலும். எனவே நீ இதர வானரங்களை அழைத்து கற்களை கொண்டு வரச் செய்து அவற்றை உன் கைகளாலேயே கட்ட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் எனச் சொன்னான். இதை கேட்ட நளனுக்கு பெருமை பிடிபடவில்லை. தன்னை தவிர வேறு யாராலும் இந்த சேதுவை கட்ட முடியாது என கர்வம் கொண்டான். வானரங்களை அழைத்து அதற்கான கற்களை கொண்டு வந்து தன் அருகே அடுக்கச் சொல்லி கட்டளையிட்டான். அவ்வாறே வானரங்களும் கொண்டு வந்து நளன் அருகே குவித்தன. நளன் அவற்றால் பாலம் கட்டத் தொடங்கினான். ஆனால் அவன் கட்டிக்கொண்டிருந்த பாலத்தை அங்கிருந்த மீன்கள் உடனே தின்றுவிட்டன.
என்ன செய்வதென தெரியாது நளன் திகைத்தான். அப்போது மாருதி அவனிடம், கர்வமே பேரழிவின் ஆரம்பம். நீ இன்றி இந்த பாலத்தை கட்ட முடியாது என கர்வம் கொண்டாய். இப்போது என்ன சொல்கிறாய்? உனது கர்வத்தை விட்டொழித்து பணிவை கைக்கொள். ராமனின் பெயரை அந்த கற்களின் மீது எழுதி ஒவ்வொன்றாக கடலில் இடு. இப்படி செய்தால் மிக குறைந்த நேரத்திலேயே உன்னால் இந்த பாலத்தை கட்டி முடிக்க முடியும் எனச் சொன்னான். அவன் சொன்னது போலவே நளன் செய்ய 100 யோஜனை நீள அகலத்தில் சுவேலா என்னும் இடம் வரைக்கும் சேது எந்த தொந்தரவும் இல்லாமல் கட்டப்பட்டது. அப்படி கட்டப்பட்ட பாலத்தின் மீது நடந்து தானும் தனது படைகளுடன் ராமன் கடலை கடந்து சுவேலா சென்றடைந்து அங்கே ஒரு முகாம் அமைத்து தங்கினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.